Good morning students. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் சேரன் பாலிடெக்னிக் 2011 ஆரம்பித்த காலேஜ், 11 வருஷ காலேஜ். நம்மகிட்ட இருக்க 5 கோர்ஸ் வித்தியாசமான கோர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா medical electronics, medical lab technology, fire and safety, agriculture technology and mechanical. 5 கோர்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற எல்லா காலேஜை விட டிஃப்ரெண்டான கோர்ஸு. 5 கோர்ஸுக்குமே படிச்சோடனே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பாலிடெக்னிக் எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னா மற்ற காலேஜை விட நான் டிஃப்ரெண்ட் அப்படின்னா நம்மகிட்ட இருக்க குவாலிட்டி ப்ளஸ் நம்மகிட்ட இருக்க என்வாயன்மெண்டல் ஸ்பெஷாலிட்டி அப்புறம் ஹாஸ்டல் எல்லாமே நம்மக்கிட்ட காலேஜில் சிறப்பான அம்சங்கள் நிறையா இருக்குது. நம்ம காலேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இப்போ வித்தியாசமான அப்படின்னா வித்தியாசமாக படித்தா தான் நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா பக்கம் கிடைக்கும். மற்ற ஸ்டூடெண்ட்ஸை விட நம்ம என்ன வித்தியாசப்படுத்தி காட்டணும், நம்ம வித்தியாசமாக தெரியணும். அப்போ தான் எங்கேயுமே நம்ம சைன் பண்ண முடியும். அதை தான் நம்ம சேரன் பாலிடெக்னிக் காலேஜோட ஸ்பெஷல். சேரன் பாலிடெக்னிக் காலேஜ்னா ஒரு வித்தியாசம் இருக்கணும் அப்படின்னா நம்ம காலேஜை நம்ம ஜாயின் பண்ணுங்கள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேரன் பாலிடெக்னிக் காலேஜ் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 11 வருஷமாக நம்ம இருக்க காலேஜ்னால எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸும் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகிருக்கும். மற்ற காலேஜ் அப்படின்னா பழைய காலேஜ் அப்படிங்கிற ஒரு நேமு ப்ளஸ் குவாலிட்டி வைஸ் நம்ம காலேஜ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸ்டாஃபும் பார்த்தீங்கன்னா எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் ஃபேக்கல்ட்டிஸ். அது இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வச்சுட்டு நெக்ஸ்ட் இன்னைக்குள்ள ட்ரெண்டுக்கு தெரிஞ்ச மாதிரி இப்போ நியூ ஃபேக்கல்ட்டிஸ், இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் ஃபேக்கல்ட்டிஸ் அப்படின்னா அன்றைக்கி என்ன கற்றுருக்காங்கன்னு தெரியாது, நிறைய பேருக்கு நம்ம ஃபெசிலிட்டிஸ் பற்றி தெரியாமல் இருக்கலாம். அது இல்லாமல் நியூ இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ என்னென்னா இன்றைக்கெல்லாம் என்ன ட்ரெண்டு, ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க, அவங்கள மைண்ட் செட் எப்படி இருக்கும், அவங்க என்ன படித்தா என்ன ஸ்கோப் இருக்குது, இதெல்லாமே நம்ம சேரன் பாலிடெக்னிக் காலேஜ் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜி அப்படின்னா இந்த ஏரியாவில் நம்ம தான் ஆரம்பித்த முதல் காலேஜ். நம்ம ஃபுல் ஸ்ட்ரென்த் அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜி அப்படின்னா ஃபுல் ஸ்ட்ரென்த்து. மற்ற காலேஜை விட நம்மக்கிட்ட எல்லா ஃபெசிலிட்டியும் நம்ம வச்சுருக்கோம். அதனால ஃபுல்லாக ஸ்ட்ரென்த்து ஃபுல்லாக இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்தவங்களை 100% ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வாங்கி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லா ஃபெசிலிட்டியும் நம்ம காலேஜ் இருக்குது. நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா medical lab technology. Medical lab technology maximum பார்த்தா மெடிக்கல் ஃபீல்டில் கிடைக்கிற கம்மியான ஃபீஸில் நம்ம படிக்கக்கூடிய college Cheran polytechnic college. Medical lab டெக்னாலஜினா நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். நம்ம நிறைய ஃபீல்டு இருக்குது. பாலிடெக்னிக்கில் இருக்கிற மெடிக்கல் லேப் டெக்னாலஜி நம்ம காலேஜாக இருக்குது. இந்த சரௌண்டிங்கில் நம்ம காலேஜ் தவிர எந்த காலேஜிலும் இல்லை. இதுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டு போனால் நிறையா செலவு பண்ணணும், அதுக்காக பயந்து நிறைய பேர் பண்ண மிடில் கிளாஸ் ஃபேமிலி மேக்ஸிமம் பார்த்தா மெடிக்கல் ஃபீல்டு எடுத்துக்க மாட்டாங்க. என்ன காரணம், நம்மகிட்ட ஃபெசிலிட்டி இருக்குது, நம்ம நாலேஜ் இருக்குது, வேணா என்ன பண்ண பிரச்சனை பணம் கட்ட முடியாது, அந்த ஒரு நெகட்டிவாக என்ன பண்ணுவாங்க, ஜாயின் பண்ண மாட்டாங்க. நம்ம காலேஜில் மெடிக்கல் லேப் டெக்னாலஜியில் என்ன மெடிக்கல் ஃபீல்டில் நர்சிங் மற்ற கோர்ஸ் என்ன படிக்கிறோமோ அது எல்லா உங்களுக்கு சிலபஸும் அதில் இருக்குது. அப்போ மேக்ஸிமம் படித்து முடிச்சோம் நம்ம என்ன பண்ணோம், மெடிக்கல் ஃபீல்டு பாலிடெக்னிக் ஃபீல்டுக்கும் போயிடலாம், மெடிக்கல் ஃபீல்டுக்கும் போயிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப்பில் படிச்சுக்கலாம். என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்காலர்ஷிப்பை படிக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஸ்காலர்ஷிப் பார்த்தா ஃபுல்லாக வராது. நம்ம காலேஜில் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லேப் டெக்னாலஜியை ஃபுல்லாக ஸ்காலர்ஷிப்லேயே படிச்சுக்கலாம். வித்தவுட் எந்த ஃபீஸு கட்ட தேவையில்லை. வெறும் எக்ஸாம் ஃபீஸு, அவனுக்கான புக் மெட்டீரியல் ஃபீஸ் மட்டும் கட்டினா போதும். வெறும் மெஸ் பில் மட்டும் கட்டினா போதும். மெஸ் பில் பார்த்தீங்கன்னா மற்ற காலேஜ் கம்பேர் பண்ணால் மினிமம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் காலேஜில் மெஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி மெஸ் பில்லு ப்ளஸ் உங்களுக்கு வந்து அது ரூம் ரெண்ட் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. நம்ம காலேஜில் ரூம் ரெண்ட் இல்லை, மெஸ் பில் மட்டும் வாங்கிட்டு இருக்கோம். ரூம் ரெண்ட்டை எதுக்காக அப்படின்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி படிக்கணும், கஷ்டப்படுற ஃபேமிலி நல்ல இடத்துக்கு போகணும். அது நோக்கத்துக்கு இப்போ உயர்ந்த நோக்கத்துக்காக தான் இந்த மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் லேப் டெக்னாலஜி வச்சுருக்காங்க. மெடிக்கல் லேப் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா கற்றுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு, மற்ற எல்லா ஆக்டிவிட்டிஸும், அனாட்டமி, பேத்தாலஜி எல்லா விஷயத்தையும் நம்ம கற்றுக்கலாம். இது எல்லாமே பார்த்தா இன்ஜினியரிங் காலேஜ் அப்போ என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அதே பாலிடெக்னிக்கில் 3 இயர்ஸில் 10th முடித்த பையனுக்கு ஒரு 3 இயர்ஸில் ஒரு 15 இயர்ஸ் பையன் வந்து 18 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறப்போ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. உங்களை பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 18 to 25,000 வரைக்கும் இருக்குது. ஒரு 18 வயசில் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸை தவிர எந்த கோர்ஸ்லையுமே இது 18,000 ரூபா சம்பாதிக்கிறது பாசிபிலிட்டி இல்லாத ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ். மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் தமிழ்நாட்டிலே நம்ம காலேஜ் மட்டும் தான் இருக்குது. இது பெருமையாக சொல்லிக்கலாம். வேறு எங்கேயுமே டிப்ளமோவில் மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அப்படிங்கிற கோர்ஸே இல்லை. நீங்கள் எங்கே வேணால் விசாரித்து பார்த்துக்கலாம். கூகுளில் இப்படி எல்லாமே ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருக்கோம். எதோ நம்ம சொல்கிறது இல்லாமல் நீங்கள் பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் நம்ம காலேஜை தவிர எங்கேயுமே இல்லை. என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இப்போ பிஇ படிக்கிற பையன் அப்படின்னா சப்போஸ் ஒரு பையன் 10th முடிச்சுட்டு அவன் அன்ஃபார்ச்சுனேட்டாக 11th 12th arts போயிட்டான். அவனுக்கு ஆர்வம் இருக்குது, சார் மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படிக்கணும், மெடிக்கல் ஃபீல்டுக்கு போகணும்னா கண்டிப்பாக போக முடியாது. அந்த பையனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னா நம்ம காலேஜில் மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சுக்கலாம். +2 முடிச்ச பையன் மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சு நெக்ஸ்ட்டு பிஇ ஜாயின் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ 10th முடிச்ச முன்னாடி 11th 12th idea கிடைக்காது, பேரண்ட்ஸ்க்கு ஐடியா இருக்காது. ஸ்கூல் ஸ்டாஃப் சொல்லியிருப்பாங்க, நீ 11th 10th mark கம்மியாக வாங்கிட்ட, 11th arts படிச்சுக்கோப்பாங்க. அவன் 11th 12th arts படிச்சுட்டு இன்ஜினியரிங் போகணும் ஐடியா இருக்குது, இல்லை மெடிக்கல் போகணும் ஐடியா இருக்குது. அப்போனாலும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆர்ட்ஸ் படிச்சனால மெடிக்கல் ஃபீல்டுக்கோ இன்ஜினியரிங் காலேஜுக்கோ போக முடியாது. அந்த அவங்க ஃபில்ஃபில் பண்ணுறது நமக்கு மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் கோர்ஸ் இருக்குது. இதை படிச்சுட்டு நம்ம பிஇயும் போய்க்கலாம். பிஇயில் பார்த்தீங்கன்னா பிஇ மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, பயோ மெடிக்கல் இருக்குது, மெடிக்கல் கெமிஸ்ட்ரி இருக்குது, நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. இப்போ இன்ஜினியரிங் பார்த்தா 66 கோர்ஸ் இருக்குது. எந்த கோர்ஸ் வேணால் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா முன்னாடி டிப்ளமோ படித்தோம் அப்படின்னா அந்த ஃபீல்டு தான். இப்போ வந்து பயோமெடிக்கல் படித்த பையன் டிப்ளமோ படித்தா பிஇ பயோமெடிக்கல் தான் படிக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த ஒரு உங்களுக்கு அந்த ஃப்ரீடத்தையும் கட் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு பையன் டிப்ளமோவில் பிஇ டிப்ளமோவில் மெடிக்கல் படிச்சிருக்கான், அவன் வந்து பிஇயில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் நல்லா பீக்கில் இருக்குது அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். அதை கவர்மெண்ட் 2 இயர்ஸாக பார்த்தா ஜியோ மாற்றிட்டாங்க. இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா agriculture technology, medical electronics, medical lab technology. Next fire and safety. Maximum பார்த்தீங்கன்னா ஃபயர் அண்ட் சேஃப்டி நம்ம தமிழில் நம்ம ஏரியாவில் யாருக்கும் அவேர்னஸே இல்லை. ஃபயர் அண்ட் சேஃப்டி படித்தா என்ன ஸ்கோப் இருக்குது மேக்ஸிமம் எல்லாம் தெரிஞ்சு ஃபயர் சேஃப்டி அப்படின்னா ஃபயர் ஸ்டேஷன் தான் போவாங்க அப்படி இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபயர் இன்ஸ்ட்ருமெண்ட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது தான். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சர்வீஸ் மோடியில் படிக்கிறது தான் பார்க்குறோம். சரிங்களா? சர்வீஸ் அப்படின்னா என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது பார்க்குறதா. எந்த ஒரு கம்பெனி போனாலும் எம்என்சி கம்பெனியில் போனால் கண்டிப்பாக ஃபயர் சேஃப்டி பர்சன் ஒருத்தர் தேவைப்படுது. இப்போ ஃபயர் சேஃப்டி படித்தா நமக்கு மேக்ஸிமம் பேர் தமிழ்நாட்டுக்கு தெரிய மாட்டேங்குது. அதே பார்த்தா மேக்ஸிமம் அதர் ஸ்டேட்டில் படிச்சவங்க எல்லாமே ஃபயர் சேஃப்டி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு பிஇ முடிச்சவங்க கூட ஒரு 6 months course fire safety படிக்கிறாங்க. ஏன்னா ஃபயர் சேஃப்டி படித்தா கண்டிப்பாக ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா கிடைக்குது. இப்போ சேலரியை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு காட்டிலும் நம்ம இங்கே இந்தியா காட்டிலும் வேறு அதர் கண்ட்ரிக்கு போனால் நல்ல ஸ்கோப் இருக்குது. நமக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஒரு 40,000 வாங்கினா அப்படின்னா அதர் கண்ட்ரிக்கு போனால் 1 lakh above salary வாங்குறாங்க. ஆட்டோமேட்டிக்காக ஒரு 5 இயர்ஸ் நீங்கள் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக லைஃப் செட்டில் மாற்றிக்கலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம காலேஜ் இருக்குது. அது ஃபயர் சேஃப்டி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் எங்கே விசாரிச்சு பாருங்கள், மேக்ஸிமம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1 lakh மேலே ஃபீஸ் இருக்கும். நம்ம காலேஜை ஸ்காலர்ஷிப்லேயே படிச்சிக்கலாம். ஃபுல்லாகவே ஸ்காலர்ஷிப்லேயே படிச்சா ஒரு கவர்மெண்ட் scholarship என்னென்ன scholarship இருக்கோ அந்த ஸ்காலர்ஷிப்லாம் வாங்கி தரோம். இது இல்லாமல் லயன்ஸ் கிளப்பு மேக்ஸிமம் என்னென்ன உங்களுக்கு தொண்டு நிறுவனம் என்னெல்லாம் scholarship தராங்க எல்லாமே நம்ம ஃபயர் சேஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபயர் சேஃப்டியில் பார்த்து என்னெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறாங்க மேக்ஸிமம் யாருக்கும் தெரியாது. நல்லா பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலினா ஃபயர் சேஃப்டினா நமக்கு சர்வீஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம ஃபயர் ஸ்டேஷனில் போய் ஒர்க் பண்ணுறோம், நம்ம தீ அணைக்க போகிறோம் அப்படிலாம் இல்லை. அந்த ஒர்க் எந்த ஒர்க்குமே இல்லை. ஒரு கம்பெனியில் என்னெல்லாம் வந்து இடத்துல வந்து ஃபயர் ஆகும், என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ஃபயர் நடக்கும், அதை என்ன பண்ண மானிட்டர் பண்ணதான் வேலை. ஒரு பொருள் வாங்கிறோம், ஒரு பேட்டரி யூபிஎஸ் வாங்கி வீட்டில் வச்சிருக்கோம், அதை கரெக்டாக என்ன பண்ணோம், நம்ம அதுக்கான ஆசிட் வந்து நமக்கு லிக்விட் ஊற்றல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவும் அவங்களுக்கு ஃபயர் ஆயிடுது. ஒரு ஃப்ரிட்ஜ் ஃபயர் ஆயிடுது, ஒரு டிவி ஃபயர் ஆகுது. இது எல்லாமே பேசிக். அதே நம்ம வீட்டில் இப்போ நடக்கிறப்போ ஒரு கம்பெனியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, கண்டிப்பாக கம்பெனியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 lakh minimum உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருப்போம். மினிமம் 1 lakh, 1 crore 2 crore ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கி வச்சிருக்காங்க. அதை வந்து டெய்லி ஒருத்தர் வாட்ச் பண்ண முடியாது. அது என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குது, எப்போ சர்வீஸ் நடக்கணும், எப்போ சர்வீஸ் பண்ணணும், என்ன ஃபால்ட் இருக்குது, இதெல்லாம் தான் நம்மளோட வேலை. நம்ம ஜஸ்ட் மானிட்டர் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ வந்து அந்த டைம் ஆயிடுச்சு, இந்த டைமில் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை மாற்றணும், இதை சர்வீஸ் பண்ணணும், இந்த ப்ரஷ்ஷை மாற்றணும், இந்த டூல்ஸை மாற்றணும். இதுதான் நம்மளோட வேலை. இதுதான் ஃபயர் சேஃப்டியோட வேலை. இந்த 5 கோர்ஸும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான கோர்ஸ். மேக்ஸிமம் மெக்கானிக்கல் ஃபீல்டு சொல்லவே தேவையில்லை, மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும். மெக்கானிக்கல் ஃபீல்டு முடிச்சாவே நல்லா ஸ்கோப் இருக்குது. கவர்மெண்ட் ஜாப் நிறையா இருக்குது. கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம மெக்கானிக்கல் முடிச்சோன்னே நார்மலாக ஆடியோ ஆகலாம். நிறைய பேருக்கு விஷயமே தெரியல. ஏன்னா மெக்கானிக்கல் முடிச்சுட்டோம் அப்படின்னா எதுவுமே மெக்கானிக்கல் அப்படின்னா மேக்ஸிமம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மெக்கானிக்கல் நம்ம நார்மலாக மிஷினில் போய் மையை தொடச்சிட்டு செய்கிற வேலை தான் மெக்கானிக். அப்படிலாம் இல்லை, மெக்கானிக்கல் பெரிய வாஸ்ட்டு உங்களுக்கு ஏரியா, அதில் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது, நிறையா தெரிஞ்சுக்கலாம். இப்போலாம் முன்னாடிலாம் மெக்கானிக்கலில் பார்த்தீங்கன்னா மிஷினில் இருந்தோம், இப்போலாம் வேலை விட்டாச்சு. இப்போ கம்ப்யூட்டர் இருந்துகிட்டே என்ன பண்ணலாம், ஒரு கம்பெனிலேருந்து நம்ம மானிட்டர் பண்ணிக்கலாம். ஒரு கம்பெனியில் ஒரு நம்ம நார்மலாக கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணி நம்ம சிஎன்சி இருக்குது, சிஎன்சியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ஒர்க்கும் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? அதனால் அந்த 5 கோர்ஸுமே டிஃப்ரெண்டான கோர்ஸு. 5 கோர்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணலாம். இதை நீங்கள் வந்து காலேஜை வந்து பாருங்கள், பார்த்து உங்கள் ஐடியா கிடச்சா அப்படின்னா உங்களுக்கு அந்த ஐடியா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? உங்கள் காலேஜ் வந்து பாருங்கள், உங்கள் காலேஜ் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஐடியா தெரியுங்க. Okay, thank you.